TNPSC போட்டித் தேர்வுக்கு தயாராகும் மாணவர்களுக்கு வணக்கம். Welcome to Thelivu TNPSC. நம்ம 6th ஸ்டாண்டர்டில் இருக்க எல்லா பாடங்களும் வரிசையாக பார்த்துக்கிட்டு வந்துட்டு இருந்தோம். நம்ம 6th standard வரலாறு ஃபுல்லாக நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அடுத்து பாலிட்டியில் ஒரு 6 பாடத்தை முடிச்சிட்டோம்னா இந்த 6th ஸ்டாண்டர்ட்ன்றது ஃபுல்லாக முடிச்சிடலாம். மிச்ச கிளாஸஸ் இந்த மந்த்துக்குள்ளேயே உங்களுக்கு நான் நடத்தி கொடுத்துருவேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா 2 சின்ன பாடங்கள் பாலிட்டியில், பன்முகத்தன்மை அறிவோம், அப்புறம் இதுக்கு அடுத்து இருக்கிற பாடம். 2 பாடமும் ரொம்ப சின்ன பாடங்கள் தான். பாயிண்ட்டுகள் படிக்க வேண்டியது கம்மியாக தான் இருக்குது. இந்த வீடியோவும் ஷார்ட்டாக தான் இருக்கும். வாங்க நம்ம கிளாஸ்க்குள்ளே போகலாம். இந்த பாடத்தில் என்ன கொடுத்துருப்பாங்கன்னா இந்தியாவோட பன்முகத்தன்மை பற்றி கொடுத்துருப்பாங்க. ஒவ்வொரு இந்தியரும் வேறுபட்டு இருக்காங்க. இப்போ தமிழ்நாடுன்னு எடுத்துக்கோங்க, தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா இப்படி வச்சுக்கிட்டேன்னு வைங்களேன். ஒவ்வொரு மாநிலத்துக்கு மாநிலம் பேசுகிற மொழியில மாறுபடுது, கலாச்சாரங்கள் மாறுபடுது. இந்த மாதிரி பல வேற்றுமைகள் இருந்தாலும் எல்லாரும் இந்தியன் அப்படின்னு சொல்லி ஒரு ஒற்றுமையாக இருக்கும் பார்த்தீங்களா? அதைத்தான் இந்த பாடத்தில் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் ரீட் மட்டும் பண்ணிக்கோங்க, நான் முக்கியமான பாயிண்ட்டை மட்டும் நான் நடத்துகிறேன். இங்கே ஹைலைட் பண்ணியிருக்கேன் பாருங்கள், இதுதான் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்டு. கண்டம் எனப்படுவது மலைகள், பீடபூமிகள், சமவெளிகள், ஆறுகள், கடல்கள், பள்ளத்தாக்கு போன்ற பல்வேறு இயற்கை பிரிவுகள் மற்றும் காலநிலைகள் கொண்ட மிக பரந்த நிலப்பரப்பாகும். கண்டம்னா என்னன்னு சொல்லி அதுக்குண்டான கிளாசிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே இருந்தால் மட்டும்தான் அது கண்டம்னு சொல்லுவாங்க. அப்படி இது எல்லாத்தையும் இந்தியா பெற்றிருக்கிறதுனால இந்தியாவை துணைக்கண்டம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரிங்களா? இந்தியா ஒரு துணைக்கண்டம், இந்தியா ஒரு கண்டம் கிடையாது, இந்தியா ஒரு துணைக்கண்டம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த பாயிண்ட் முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் பாயிண்ட் போகலாம். இந்தியாவில் இது எல்லாமே இருக்குல்ல, பார்த்து பள்ளத்தாக்குகள் இருக்குது, மலைகள் இருக்குது, சமவெளிகள் இருக்குது, தீவு, பாலைவனம், கடற்கரை, இது எல்லாமே இருக்கிறனால தான் இந்தியாவை துணைக்கண்டம்ன்றாங்க. அடுத்த பாயிண்ட்டு ஒரு பாக்ஸ் பாயிண்ட் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதுக்கு முன்னாடி நிறையா தடவை இது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் கேட்டிருக்காங்க இந்த ரெண்டுமே. சரிங்களா? ரிப்பீட்டடாக வந்துக்கிட்டே தான் இருக்கும் இந்த கொஸ்டின். மேகாலயாவில் உள்ள மவுசின்ராம் அதிக மழை பொழியும் பகுதியாகும். அதே மாதிரி ராஜஸ்தானில் உள்ள ஜெய்சால்மர் குறைவான மழை பொழியும் பகுதியாகும். சரிங்களா? ரெண்டுமே அதிகமாக இந்தியாவில் அதிகமாக மழை பெய்கிற பகுதி எதுனா மேகாலயாவில் இருக்கிற மவுசின்ராம். அதுவே குறைவான மழை பெய்கிற பகுதி எதுனா ராஜஸ்தானில் இருக்கிற அந்த பாலைவனத்தில் இருக்கிற ஜெய்சால்மர்ன்ற ஒரு இடம். இதுதான் அந்த ஜெய்சால்மர், இதுதான் மவுசின்ராம். பார்த்து வச்சுக்கோங்க. இது ரெண்டும் முக்கியம், மாற்றி கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறாதீங்க. ராஜஸ்தான்னாலே வெயில் தானே, அங்கே வெயில் தானே அடிக்கும் அப்படிங்க வச்சுக்கோங்க. ராஜஸ்தான் ஜெய்சால்மர், மேகாலயால மவுசின்ராம். இது வரைக்கும் 2 பாயிண்ட் பார்த்துருக்கோமா? இந்தியா ஒரு துணைக்கண்டம். எங்கே அதிகப்படியான மழை எங்கே பெய்யுதுன்னா மேகாலயாவில் இருக்க மவுசின்ராம். குறைவான மழை எங்கே பெய்யுதுன்னா ராஜஸ்தானில் இருக்கிற ஜெய்சால்மர். அடுத்த பாயிண்ட் போவோம். இதெல்லாமே நீங்கள் ரீட் பண்ணிக்கிங்க போதும். இது கொஞ்சம் இம்பார்ட்டண்டான பாயிண்ட்டு. இந்தியாவின் 2001ஆம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இந்தியா 122 முக்கிய மொழிகளையும் 1599 பிற மொழிகளையும் கொண்டுள்ளது. எதனால்? அக்கார்டிங் டு எந்த இது 2001 மக்கள் தொகை கணக்கெடுப்பு. ஒவ்வொரு 10 வருஷத்துக்கும் மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுப்பாங்க. நமக்கு 2020 எடுக்க வேண்டி இருந்துச்சு, பட் ஆனால் எடுக்கலை. ஏன்னு சொல்லுங்கள்? ஏன்னா அந்த டைமிங்கில் தான் கொரோனா பரவல் வந்ததுனால அந்த இதை கேன்சல் பண்ணாங்க.
அந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு. அதுக்கப்புறம் இது வரைக்கும் நடத்தவே இல்லை அந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பை. 2001 கணக்கெடுப்பின்படி என்ன சொல்கிறாங்கன்னா, இந்தியாவில் மொத்தம் 122 முக்கியமான மொழிகள் இருக்கான், 1599 மற்ற மொழிகள் இருக்கான், பிற மொழிகள் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்தோ ஆரியன், திராவிடன், ஆஸ்ட்ரோ ஆஸ்டிக், சீன திபெத்தியன் ஆகிய நான்கும் முக்கிய மொழி குடும்பமாகும். இந்தோ ஆரியன்னா ஆரிய மொழிக்கு பேசுவாங்க பார்த்தீங்களா, அந்த இதோட சேர்ந்து ஒரு இந்திய மொழி சேர்ந்து பேசுகிறதா இந்தோ ஆரியன் சொல்லுவாங்க. திராவிடன்னா இங்கே தென் இந்தியாவில் இருக்குது பார்த்தீங்களா, இது எல்லாமே திராவிட மொழிகள்னு சொல்லுவாங்க. தமிழ், மலையாளம், கன்னடம், தெலுங்கு இது எல்லாமே திராவிட மொழி குடும்பம் தான். அதே மாதிரி இந்த பேர்ல இருக்கு பார்த்துக்கோங்க. மற்றதுக்கு சீன திபெத்தியன்னா சீன மொழியும் அந்த திபெத்தியன் மொழியும் கலந்து நம்ம பேசுகிறதா அந்த இது சீன திபெத்திய மொழி குடும்பம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. திராவிட மொழி குடும்பம்னா என்னன்னு உங்களுக்கு தெரியும். தென்னிந்தியாவில் இருக்கிற மொழிகள் தான் திராவிட மொழி குடும்பம்னு நம்ம சொன்னோம். தமிழ் மாதிரியே எல்லாமே ஒரே மாதிரி ஒத்து போகிற மாதிரியே இருக்கும். அதனால தான் அதை திராவிட மொழி ஒரு மொழி குடும்பம்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை வச்சு இங்கே ஞாபகப்படுத்தி வச்சுக்கலாமா? இந்தோ ஆரியர்கள், ஆரியர்களோட மொழி இந்தியாவோட கலந்து, இந்தியர்கள் அங்கே லோக்கலாக பேசிக்கிட்டு இருக்கவங்களோட கலந்து வந்ததுனால அது இந்தோ ஆரிய மொழி குடும்பத்தை சேர்ந்தது அப்படின்னு சொல்லி சொல்லுவோமா? ஆக மொத்தம் இந்த 4 மொழி குடும்பத்தை மறந்துடாதீங்க. இந்த 4 மொழி குடும்பமும் இந்தியாவில் இருக்குது. இதுக்கு முன்னாடி பாயிண்ட் என்ன பார்த்தோம்? 2001 கணக்கெடுப்பின்படி 122 முக்கிய மொழி, 1599 பிற மொழி. சரிங்களா? தமிழ் மொழியானது பழமையான திராவிட மொழியாகும். நான் முன்னாடியே சொல்லிட்டேன். திராவிட மொழினா திராவிட மொழி குடும்பம்னா என்னன்னு நான் சொல்லிட்டேன். அடுத்து இந்தியாவில் பேசப்படும் முதல் 5 மொழிகள் 2011 கணக்கெடுப்பின்படி. இதை மறந்துடாதீங்க. இந்த பாக்ஸ் பாயிண்ட் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சரிங்களா? ஏன்னா இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் வரிசை இந்த இதை கேட்டிருக்காங்க. அப்படியே பொறுத்து கொஸ்டினாகவே கொடுத்துட்டாங்க. இந்தி மொத்த இந்திய மக்கள் தொகையில் எத்தனை சதவீதம் பேர் பேசுகிறாங்கன்னா 43.63% பேர் இந்தியா பேசுகிறாங்க. இந்த 43ன்ற ஹோல் நம்பர் இருக்குல்ல, இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இது ஈஸியாக ஞாபகம் வந்துடும். இந்தி தான் அதிகப்படியாக பேசுகிற மக்கள் இருக்காங்க, 43%. வங்காளம், பெங்கால்ன்ற மொழி பேசுவாங்கள்ல, அது வந்து 8.3% அல்லது 8% வச்சுக்கோங்களேன். தெலுங்கு வந்து 6%, மராத்தி வந்து 7.9%, கடைசியாக தமிழ் வந்து 5.89%. தமிழ் பேசுகிறவங்களோட எண்ணிக்கை 5.8% தான். அதோட அதிகமாக தெலுங்கு பேசுகிறவங்க இருக்காங்க, மராத்தி பேசுகிறவங்க இருக்காங்க, வங்காளம் பேசுகிறவங்க இருக்காங்க. ஹிந்தி தான் நாடு முழுக்க 43.63% பேர் இந்தியாவில் ஹிந்தி மொழி பேசுகிறாங்க. இது ரெண்டையும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. 2 பாயிண்ட் முடிச்சாச்சா? இங்கே என்ன பார்த்தோம்? 2001 கணக்கெடுப்பின்படி 122 முக்கிய மொழி, 1599 மற்ற மொழிகள். அப்புறம் வந்து 4 மொழி குடும்பம் பார்த்தோம். இந்தோ ஆரியன் மொழி குடும்பம், திராவிடன், ஆஸ்ட்ரோ ஆஸ்டிக், சீன திபெத்தியன், இது 4 மொழி குடும்பம்னு பார்த்தோம். அப்புறம் 2011 கணக்கெடுப்பின்படி முதல் 5 பேசப்படும் மொழிகள், அதிகப்படியாக பேசப்படும் மொழிகள் எதுனா அப்படின்னு சொல்லி பார்த்தோமா? அதிகப்படியாக பேசப்படுறது இந்தி 43%. அடுத்து வங்காளம் 8.3%, அடுத்து மராத்தி 7.9%, தெலுங்கு 6%, தமிழ் 5%. முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் போகலாம்.
இந்த பாக்ஸ் பாயிண்ட் இருக்கு பார்த்தீங்களா, இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் 8வது அட்டவணையின்படி 22 மொழிகள் அலுவலக மொழிகளாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. இதில் இந்த 8வது அட்டவணை இருக்குது பார்த்தீங்களா, இந்த 8வது அட்டவணை, 7வது அட்டவணை இதெல்லாம் உங்களுக்கு பின்னாடி படிக்கும்போது உங்களுக்கு புரியும், ஒவ்வொன்றா அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். நீங்கள் இப்போ உங்களுக்கு புரியலாட்டி பிரச்சனை கிடையாது, சரிங்களா? கன்ஃபியூஸ் ஆக வேணாம். இதுக்கு முன்னாடி நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். நான் சொல்கிறது ஃப்ரெஷராக ஒருத்தவங்க படிக்க வராங்க அப்படின்னு வைங்களேன், அவங்களுக்கு இந்த 8வது அட்டவணைன்னு சொல்லி சொல்கிறோம்ல, இது 8வது அட்டவணைன்னா என்ன, அது அதில் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஸ்டார்டிங்லேயே தெரியலைன்னா பிரச்சனை கிடையாது. அதை தான் நான் சொல்கிறேன். பின்னாடி இதை பற்றி நம்ம டீட்டெயிலாக படிச்சுக்கிட்டே இருப்போம், உங்களுக்கு ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் ஆயிரும். அந்த 8வது அட்டவணைப்படி என்ன சொல்கிறாங்கன்னா, 22 மொழிகள் அலுவலக மொழிகளாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளது இந்தியா முழுக்க, சரிங்களா? அடுத்து 2004ஆம் ஆண்டு இந்திய அரசால் முதல் செம்மொழியாக தமிழ் மொழி அறிவிக்கப்பட்டது, சரிங்களா? தமிழ் செம்மொழியானது எப்போ? 2004வது ஆண்டு. அது இந்தியாவிலேயே முதல் செம்மொழியாக அறிவிக்கப்பட்டது. தற்போது 6 மொழிகள் செம்மொழியாக அறிவிக்கப்பட்டுள்ளது. சமஸ்கிருதம் வந்து 2005ஆம் ஆண்டு, தெலுங்கு கன்னடம் வந்து 2008ஆம் ஆண்டு. சமஸ்கிருதம் 2005, ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே தமிழ் தான் 2004ன்னு வச்சுக்கோங்க, இது தமிழ். அடுத்து வந்து 2005, அதுக்கு அடுத்த வருஷம் சமஸ்கிருதம், தமிழுக்கு அப்புறம் சமஸ்கிருதம், இப்படிங்க 2005 சமஸ்கிருதம். அடுத்து வந்து 2008 தெலுங்கு கன்னடம், தெலுங்கு கன்னடம், ஆந்திரா கர்நாடகா, இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு பக்கத்தில் வேற என்ன இருக்குது? கேரளா இருக்கா? அப்போது மலையாளம். அதுக்கு அடுத்து 2013, 2013 மலையாளம். அடுத்து 2016 ஒரியா, சரிங்களா? அவ்வளோதான். கடைசியாக ஒரியான்ற மொழி. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே தமிழ் தான், அது 2004. அதுக்கடுத்த வருஷமே 2005 சமஸ்கிருதம். தமிழ் ஒரு பழமையான லாங்குவேஜ் தானே, நாங்களும் ஒரு பழமையான லாங்குவேஜ் தான், எங்களுக்கும் செம்மொழின்ற அந்தஸ்து கொடுங்க அப்படின்னு சொல்லி சமஸ்கிருதம் அதுக்கு அடுத்த வருஷமே கேட்டு வாங்கிச்சு. இப்படி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு 3 வருஷம் கழிச்சு 6, 7, 8, 2008 தெலுங்கு கன்னடமும். தமிழ் மட்டும் எப்படி இருந்தால் எப்படி, நாங்கள் ஆந்திரா கேரளா நாங்களும் வரோம்ப்பா, எங்களையும் இதாக்கி விடுங்க, எங்களையும் செம்மொழியாக்கி விடுங்க அப்படின்னு சொல்லி தெலுங்கு கன்னடம் 2008 வருது. அதுக்கப்புறம் 2013 ஒரு 5 வருஷம் கழிச்சு, ஃபர்ஸ்ட் 3 வருஷம் கழிச்சு, அதுக்கப்புறம் ஒரு 5 வருஷம் கழிச்சு மலையாளம், கேரளாவும் கேட்குது, அந்த மலையாள மொழியும் அந்த செம்மொழியை அறிவிக்கப்படுது. கடைசியாக ஒரு 3 வருஷம் கழிச்சு 2016 ஒரியான்ற மொழியும் செம்மொழியாக அறிவிக்கப்பட்டது. அடுத்து இந்தியாவில் 28 மாநிலங்களும் 9 யூனியன் பிரதேசங்களும் இருக்குது. நீங்கள் வச்சிருக்க புக்கில் வந்து இது வந்து கொஞ்சம் மிஸ்டேக்கிங்காக கொடுத்துருக்கலாம், 27 8ன்னு கொடுத்துருப்பாங்க. ஆனால் அப்படி கிடையாது. ஆன்சர் என்னென்னா 28 மாநிலங்களும் 9 யூனியன் பிரதேசங்களும் இருக்குது. கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. சில புக்கெல்லாம் தப்பாக அடிச்சு வந்திருக்கு. ரீசெண்டான புக்கு வச்சுக்கோங்க, பார்த்துக்கோங்க. இந்தியாவில் மொத்தம் இருக்கிற மாநிலங்கள் எத்தனை? 28 மாநிலம், 9 யூனியன் பிரதேசங்கள். Up to book data, not up to current data கிடையாது, சரிங்களா? கரண்ட் டேட்டா என்னவோ அதை பார்த்து நீங்கள் அப்டேட் பண்ணிக்கோங்க. இந்திய தொல்லியல் துறை இதுவரை கண்டுபிடித்த கல்வெட்டு சான்றுகளில் 60% தமிழ்நாட்டிலிருந்து கண்டுபிடிக்கப்பட்டவை. 60% இது வரைக்கும் கல்வெட்டு சான்றுகள் அப்படின்னு சொல்லி தொல்லியல் துறை கண்டுபிடிச்சது எல்லாமே 60% வரைக்கும் தமிழ்நாட்டில இருந்தால் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு.
அதுலேயும் பெரும்பாலானவை தமிழ் மொழியில தான் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. முக்கியமான பாயிண்ட்டு. நம்ம இது வரைக்கும் பார்த்தோம் வரலாறு என்றால் என்னலேருந்து ஆரம்பிச்சு வரலாற்றை படித்தோம் பார்த்தீங்களா? வரலாற்று சான்றுகள் ஒவ்வொருத்தவங்களோட காலவரிசை அவங்கவுங்க காலத்துக்கு உண்டான என்னென்ன வரலாற்று சான்றுகள் கிடச்சிருக்கு, கல்வெட்டு சான்றுகள், தொல்பொருள் சான்றுகள், இலக்கிய சான்றுகள், இது எல்லாத்தையுமே பார்த்தோம் பார்த்தீங்களா? அந்த மாதிரி கல்வெட்டு சான்றுகள் கிடைச்சது வந்து 60% தமிழ்நாட்டிலிருந்து மட்டும்தான் கிடைச்சிருக்கு. மிச்சம் இருக்கிற 40% தான் மிச்சம் இருக்கிற இந்தியா முழுக்க இருந்து கிடைச்சிருக்கு அப்படின்றாங்க. அதுலேயும் இந்த 60% நம்ம தமிழ்நாட்டிலேருந்து கிடைச்சிச்சு பார்த்தீங்களா? அதுலேயும் பெரும்பான்மையானவை தமிழ் மொழியில தான் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆனது இந்தியாவோட நாட்டுப்புற நடனங்கள். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். எல்லா டைமும் கொஸ்டின் கேட்கறது ஏரியா. உங்களுக்கு தமிழ்நாடுனா நம்மளோட நாட்டுப்புற நடனம் எதுன்னு தெரியும். கரகாட்டம், ஒயிலாட்டம், கும்மி, தெருக்கூத்து, பொம்மலாட்டம், புலியாட்டம், கோலாட்டம், தப்பாட்டம், இது எது கொடுத்தாலும் நம்ம ஈஸியாக அடிச்சு போடலாம். ஆனால் மற்ற மாநிலங்கள் கொடுத்து கேட்கும்போது தான் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகும் இது. அதனால இதை ரொம்ப நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. கேரளா பொறுத்த வரைக்கும் 2, தெய்யம், மோகினியாட்டம். தெய்யம், மோகினியாட்டம். பஞ்சாபை பொறுத்த வரைக்கும் பாங்க்ரா, பஞ்சாப் பாங்க்ரா, பா பா அப்படின்னு வருதா, ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். குஜராத்தை பொறுத்த வரைக்கும் கார்பா, தாண்டியா. தாண்டியான்றது ஒரு பாட்டே இருக்குது பார்த்தீங்களா, தாண்டியா ஆட்டம் ஆட அந்த மாதிரி. குஜராத்தை பொறுத்த வரைக்கும் கார்பா, தாண்டியா. அடுத்து ராஜஸ்தான் கல்பேலியா, கூமர், இது ரெண்டும் ராஜஸ்தானோட இந்த நாட்டுப்புற நடனம். உத்தரப்பிரதேசத்துக்கு வந்து ராசலீலா, உத்தரகண்ட் சூலியா, அசாம் பிகு. இதை ஃபுல்லாக அப்படியே படிச்சுக்கிட்டே இருங்க. கேரளா தெய்யம் மோகினியாட்டம் இது வரைக்கும் இந்த ரெண்டும் கூட உங்களுக்கு ஈஸியாக தெரிஞ்சிடும். பட் ஆனால் மிச்சம் இருக்கிற இந்த இது எல்லாமே தெரியறது கொஞ்சம் படிக்க படிக்க தான் உங்களுக்கு புரியும். பஞ்சாப்னா பாங்க்ரா, குஜராத்னா கார்பா தாண்டியா, ராஜஸ்தானா கல்பேலியா கூமர், உத்தரப்பிரதேசம்னா ராசலீலா, உத்தரகண்ட்னா சோலியா, அசாம்னா பிகு. இப்படியே படிச்சுட்டே இருங்க. வரிசையாக மூணு மூணாக படிங்க. படிச்சீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக ஞாபகம் வந்துடும். சரிங்களா? இது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் கேட்டிருக்காங்க. இந்த பாக்ஸ்லேருந்து அப்படியே டேரெக்டாகவே கொஸ்டின் வந்திருக்கு. அதனால தான் இது இம்பார்ட்டன்ட்னு சொல்கிறேன். நெக்ஸ்ட் போகலாம். ஒரு பாக்ஸ் பாயிண்ட் கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்தியா வேற்றுமையில் ஒற்றுமை உள்ள நாடாக விளங்குகிறது. இச்சொற்றொடரானது நமது சுதந்திர இந்தியாவின் முதல் பிரதமரான ஜவஹர்லால் நேருவின் டிஸ்கவரி ஆஃப் இந்தியா அப்படின்ற நூலில் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுல ஜவஹர்லால் நேரு எழுதிய புத்தகமான டிஸ்கவரி ஆஃப் இந்தியா அப்படின்ற புத்தகத்துல இந்தியா வேற்றுமையில் ஒற்றுமை உள்ள நாடாக விளங்குகிறது அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கார். இதை பாக்ஸ் பாயிண்டாக கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்து கடைசி பாக்ஸ் பாயிண்ட்டு, இந்தியாவின் பல்வேறு இன மக்கள் காணப்படுவதால் இந்தியாவை இனங்களின் அருங்காட்சியகம் என வரலாற்றாசிரியர் V.A. Smith அவர்கள் கூறியுள்ளார். இந்தியாவை இனங்களின் அருங்காட்சியகம் என கூறியவர் யார்? V.A. Smith. Previous year கொஸ்டின்ல வந்திருக்கு இந்த இதெல்லாம். அப்போ பார்த்துக்கோங்க, இந்த பாடத்தில் வந்து படிக்கிறதுக்கு எதுவுமே இல்லாத மாதிரி தான் இருக்கும். ஆனால் பாக்ஸ் பாயிண்ட்டுக்கு தான் கொஞ்சம் நிறையா கொடுத்துருக்காங்களா, அது மட்டும் தான் படிக்கிற மாதிரி இருக்கு. அது மட்டும் படித்தாலே போதும். மற்றதெல்லாம் நீங்கள் ஒரு தடவை போய் ரீட் பண்ணி விட்டுருங்க. இந்த வீடியோ முடிஞ்சோடனே போய் ரீட் பண்ணிடுங்க. இந்த பாடத்திற்குண்டான பயிற்சி வினா பார்த்துட்டு நம்ம அடுத்த பாடத்துக்கு போவோம். இந்தியாவில் எத்தனை மாநிலங்கள், எத்தனை யூனியன் பிரதேசங்கள் இருக்குது சொல்லுங்கள்? 28 மாநிலம், 9 யூனியன் பிரதேசங்கள். அது இங்கே ஆப்ஷன் இல்லாதனால நம்ம விட்டேன், அந்த கொஸ்டினை விட்டேன். இந்தியா ஒரு டேஸ் என்று அழைக்கப்படுகிறது. இந்தியா ஒரு துணைக்கண்டம் என அழைக்கப்படுகிறது. கண்டம் கிடையாது, தீவு கிடையாது, துணைக்கண்டம். மிக அதிக மழைப்பொழிவு உள்ள மவுசின்ராம் எந்த மாநிலத்தில் உள்ளது? மேகாலயாவில் இருக்கு. ஜெய்சால்மர் எந்த மாநிலத்தில் பார்க்கு? ராஜஸ்தான். கீழ்கண்டவற்றில் எந்த மதம் இந்தியாவில் நடைமுறையில் இல்லை? ஜௌராஷ்டிரம் இருக்கு, சீக்கிய மதம் இருக்கு, இஸ்லாமிய மதம் இருக்கு, கன்ஃபியூஷன் மதம் தான் இல்லை. பார்த்தாலே உங்களுக்கு புரியும். உங்களுக்கு இதை நீங்கள் அடிக்கணும்னா நீங்கள் இந்த புக்கில் படிச்சிருக்கணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கே ஜென்ரலாகவே நீங்கள் அதை கொஸ்டின் அடிக்கலாம். இந்தியாவின் அரசியலமைப்பு சட்டத்தின் 8வது அட்டவணையில் படி அங்கீகரிக்கப்பட்டுள்ள அலுவலக மொழிகளின் எண்ணிக்கை எத்தனை? 22. டேஸ் மாநிலத்தில் ஓணம் பண்டிகை கொண்டாடப்படுகிறது. ஓணம் எங்கப்பா கொண்டாடுவாங்க? கேரளாவில். மோகினி ஆட்டம் எந்த மாநிலத்தோட செவ்வியல் ஆட்டமாகும்? கேரளா. தெய்யம், மோகினி ஆட்டம் ரெண்டு பார்த்தோம் பார்த்தீங்களா? அதான். டிஸ்கவரி ஆஃப் இந்தியா என்ற நூலை எழுதியவர் யார்? ஜவஹர்லால் நேரு. வேற்றுமையில் ஒற்றுமை என்ற சொற்றொடரை உருவாக்கியவர் அவரும் ஜவஹர்லால் நேரு. V.A. Smith இந்தியாவை டேஸ் என்று அழைத்தார். என்ன நினைச்சார்? இனங்களின் அருங்காட்சியகம். இந்த கோடிட்ட இடங்கள் இருக்கு பார்த்தீங்களா, இது உங்களுக்கு உண்டான எக்ஸசைஸ், போட்டு பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இந்த பொறுத்துகையும் போட்டு பார்த்துக்கோங்க. அடுத்த பாடம் சமத்துவம் பெறுதல். இதுவும் பாயிண்ட் பாயிண்டாக படிக்கிற மாதிரி தான் இருக்கும். ரொம்ப கன்ஃபியூஸ்லாம் பண்ணிக்க தேவையில்லை. இதில் வந்து போன பாடத்தோட இந்த பாடத்தில் ரொம்ப ரொம்ப கம்மியான பாயிண்ட் தான் இருக்கும். வாங்க நம்ம பாடத்துக்குள்ளே போகலாம். இங்கே ஒரு பாக்ஸ் பாயிண்ட் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, நெல்சன் மண்டேலா அவரை பற்றி ஒரு பாக்ஸ் பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், மறந்துடாதீங்க. அவர் 27 ஆண்டு காலமாக சிறை வாழ்க்கைக்கு பின்னர் 1990ஆம் ஆண்டு விடுதலையானார். இவர் தென்னாப்பிரிக்காவில் இருந்த இனவெறிக்கு முடிவு கட்டினார். தென்னாப்பிரிக்காவின் உலகளவில் அமைதி நிலவவும் மனித உரிமைகளுக்கான போராட்டத்தில் முன்னோடியாகவும் திகழ்ந்தார். இதில் டேட்டான்னு எடுத்து பார்த்தீங்கன்னா தென்னாப்பிரிக்காவோட முன்னாள் அதிபர் நெல்சன் மண்டேலா இவர் பேர், சரிங்களா. அவர் 27 வருஷம் சிறையில் இருந்தார். 1990ஆம் ஆண்டு தான் விடுதலையானார். இந்த இதுலேருந்து எடுக்கக்கூடிய பாயிண்ட் இதுதான். இந்த பாக்ஸ் பாயிண்ட் புரிஞ்சுங்களா? ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட், எந்த ஒரு குடிமகனுக்கும் எதிராக மதம், இனம், சாதி, பாலினம், பிறப்பிடம் என்ற அடிப்படையில் பாகுபாடு காட்டக்கூடாது என்று இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 15/1 அறிவுறுத்துகிறது. அப்படி ஒவ்வொரு பாடத்தில் என்னென்ன சட்டப்பிரிவுகள் படிக்கணுன்றதை மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. மற்றது மொத்தமாக நீங்கள் எடுத்து வரிசையாக அதுக்கப்புறம் ஃபியூச்சரில் படிக்கும்போது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 15/1 எதை சொல்லுது? எந்த ஒரு குடிமகனுக்கும் எதிராக மதம், இனம், சாதி, பாலினம், பிறப்பிடம் என்ற அடிப்படையில் பாகுபாடு காட்டக்கூடாது அப்படின்றதான் பிரிவு 15/1 சொல்லுது. இந்த இது ஞாபகம் வந்துருச்சுங்களா? நெக்ஸ்ட் போகலாம். அடுத்து டாக்டர் BR அம்பேத்கரை பற்றி பாக்ஸ் பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், டைரக்ட் கொஸ்டின் ப்ரீவியஸ்லேருந்து எடுத்திருக்காங்க. இதுலேருந்து இவர் பாபா சாஹிப் என பிரபலமாக அழைக்கப்படுகிறார். இவர் இந்திய சட்ட நிபுணராகவும் பொருளாதார நிபுணராகவும் அரசியல்வாதியாகவும் சமூக சீர்திருத்தவாதியாகவும் திகழ்ந்தார். இவர் 1915 MA பட்டத்தை பெற்றார். பின்னர் 1927 கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் PhD பட்டத்தை பெற்றார். 1915 MA பட்டம் முடிச்சுட்டு அடுத்து 1927 கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் PhD பட்டத்தை பெற்றார். அதற்கு முன்னாடி லண்டன் பொருளாதார பள்ளியில DSc அப்படின்ற ஒரு பட்டத்தையும் பெற்றிருந்தார். சரிங்களா? 27க்கு முன்னாடி 15க்கு அப்புறம் இந்த இடப்பட்ட டைமிங்கில் லண்டன் பொருளாதார பள்ளியில் DSc பட்டத்தை பெற்றிருந்தார்.
2 பாயிண்ட். இவர் பாபா சாஹேப் என அழைக்கப்படுகிறாரு. 1915 MAவும் 1927 கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் PhD பட்டமும், PhDனா டாக்டரேட், அந்த பட்டமும் பெற்றிருக்காரு. இதுக்கு நடுப்பட்ட காலத்தில் லண்டன் பொருளாதார பள்ளியில் DSc பட்டத்தையும் பெற்றிருந்தார். இவர் அரசியலமைப்பு நிர்ணய சபையின் வரைவு குழுவின் தலைவராக இருந்தார். இவரை பற்றி நிறையா படிப்போம் பின்னாடி. இந்த வரைவு குழுனா என்னது அதை பற்றி டீட்டெயிலாக படிப்போம். எனவே இவர் இந்திய அரசியலமைப்பின் தந்தையாக கருதப்படுகிறார். இந்திய அரசியலமைப்பின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? Doctor BR அம்பேத்கர். இவர் இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபையின் வரைவு குழுவின் தலைவராக இருந்தார். அரசியலமைப்பு நிர்ணய சபையோட ஒரு வரைவு குழுன்னு ஒரு சிறிய குழு, பெரிய குழுல பெரிய குழு ஒன்று இருக்கு, அதுதான் வரைவு குழு. அந்த வரைவு குழுவோட தலைவர் தான் இவர். அதனால தான் இவரை இந்திய அரசியலமைப்போட தந்தை அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுகிறார். இவர் சுதந்திர இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சராக பணியாற்றினார். சுதந்திர இந்தியா சுதந்திரம் வாங்கினதுக்கு அப்புறம் முதல் சட்ட அமைச்சராக யார் பணிபுரிஞ்சாருன்னா இவர் தான். இவரது மறைவுக்கு பின்னர் 1990ஆம் ஆண்டு பாரத ரத்னா விருது வழங்கப்பட்டது. சரிங்களா? எப்போ? 1990ஆம் ஆண்டு. இது எல்லாத்தையுமே படிச்சுக்கோங்க. டாக்டர் BR அம்பேத்கரை பற்றி ஒரு பாயிண்ட் கூட மிஸ் பண்ணாமல் படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் போகலாம். அடுத்து வந்து இந்த எழுத்தறிவு விகிதம் 2011 கணக்கெடுப்பின்படி எந்த மாவட்டத்தில் அதிகம், எந்த மாவட்டத்தில் குறைவு அப்படின்னு சொல்லி பார்த்து வச்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் வந்துகிட்டே தான் இருக்குது. 2011 கணக்கெடுப்பின்படி அதிக எழுத்தறிவு விகிதம் அதிகம் இருக்கிற மாவட்டம் எதுனா கன்னியாகுமரி, 92.14%. எழுத்தறிவு குறைவாக உள்ள மாவட்டம் தருமபுரி மாவட்டம். மிச்சத்தை நீங்கள் படிச்சுக்கோங்க. அடுத்து அதே மாதிரி பாலின விகிதம், இந்த பாலின விகிதத்தும் பார்த்து படிச்சுக்கோங்க. சரிங்களா? அதிக பாலின விகிதம் அதிகம் உள்ள மாவட்டம் எதுனா நீலகிரி, 1041. அதே மாதிரி குறைவுன்றது தருமபுரி, 946. இந்த பாலின விகிதம், எழுத்தறிவு விகிதம் அப்படின்னா என்னன்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. நீங்கள் ரீட் பண்ணுங்க, ரீட் பண்ணாலே புரிஞ்சிடும். அடுத்த சட்டப்பிரிவு பார்க்குறோம். முதல் 15/1 பார்த்தோமா? அடுத்து 14வது சட்டப்பிரிவு. இந்திய அரசியலமைப்பின் 14வது பிரிவு சட்டத்திற்கு முன் அனைவரும் சமம் என்கிறது. சட்டத்திற்கு முன் அனைவரும் சமம், பிரிவு 14. அடுத்து பார்த்தது பிரிவு 15/1 ஜாதி, மதம், இனம், மொழி அடிப்படையில் யாருக்கும் பாகுபாடு காட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி பார்த்தோமா, அது 15/1. ரெண்டு வருஷம் ஞாபகம் வச்சுக்கோங்க. 14, 15, 16 இல்லை எங்க சார் அப்படின்னு கேட்காதீங்க. 14 இந்த பாடத்தில் இல்லை. 16 என்னன்றது அதுக்கடுத்து நீங்கள் படிக்க படிக்க அடுத்த பாடங்கள்ல உங்களுக்கு புரிய வரும். அடுத்தது இந்திய அரசியலமைப்பின் சட்டப்பிரிவு 17 படி இந்தியாவில் தீண்டாமை ஒழிக்கப்பட்டது. சரிங்களா? இந்தியாவில் தீண்டாமை ஒழிக்கப்பட்டதுன்றதான் பிரிவு 17. ஆக 14, 15/1, 17, மூணே மூணு சட்டப்பிரிவுகள் இந்த பாடத்துலேருந்து படிச்சிருக்கோம். மூணு சட்டப்பிரிவுகளை சொல்லி பாருங்க. 14னா என்ன? சட்டத்திற்கு முன் அனைவரும் சமம். 15/1னா என்ன? ஜாதி, மதம், மொழி அடிப்படையில், மீனம் அடிப்படையில் யாரையும் பாகுபாடு காட்டக்கூடாது. அடுத்து பிரிவு 17னா இந்தியாவில் தீண்டாமை ஒழிக்கப்பட்டது. மூணே மூணு சட்டங்கள் இந்த பாடத்தை பொறுத்த வரைக்கும். அப்படியே ஒவ்வொரு பாடம் படிக்கும்போது இதே மாதிரி சட்டங்களை மட்டும் தனியாக ஞாபகம் வச்சுட்டேன்னா ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. அடுத்து வந்து லாஸ்ட்டாக கொடுத்துருப்பாங்க டாக்டர் APJ Abdul Kalam, Viswanath Anand உங்களோட டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் நீங்கள் படிக்க வேண்டியது இருக்கும். ரொம்ப டீப்பாக கொஸ்டின் கேட்கும்போது இங்கேருந்து கொஸ்டின் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? எக்ஸாம்பிளுக்கு ஏபிஜே அப்துல் கலாம் அவர்களுக்கு பாரத ரத்னா எப்போ வழங்கப்பட்டது? 1997. திரு விஸ்வநாத் ஆனந்த் அவர் வந்து எப்போ கிராண்ட் மாஸ்டர் ஆனார்? 1988. இந்த மாதிரி. சரிங்களா? இந்த டேட்டாஸ் இது எல்லாமே முக்கியம். இது நீங்களாக உட்காந்து படித்தா மட்டும்தான் புரியும். கொஸ்டின் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகே, அடுத்து நம்ம அந்த பயிற்சி வினாக்கு போவோம். ஏபிஜே அப்துல் கலாம் அவர்கள் எழுதிய புத்தகங்கள் இது எல்லாமே எழுதியிருப்பார். எழுச்சி தீபங்கள், இந்தியா 2020, அக்னிசிறகுகள், இது எல்லாமே ஏபிஜே அப்துல் கலாம் எழுதிய புத்தகங்கள். அடுத்து ஏபிஜே அப்துல் கலாம் அவர்களுக்கு பாரத ரத்னா வழங்கப்பட்ட ஆண்டு 1997. அடுத்து விஸ்வநாத் ஆனந்த் முதல் முதலில் கிராண்ட் மாஸ்டர் ஆன ஆண்டு 1988. இளவழகி சிறந்து விளங்கிய விளையாட்டு கேரம். அரசியலமைப்பின் எந்த பிரிவின் கீழ் எந்த ஒரு குடிமகனுக்கும் எதிராக மதம், இனம், சாதி, பாலினம், பிறந்த இடம் ஆகிய அடிப்படையில் பாகுபாடு காட்டக்கூடாது? 15/1. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. பி.ஆர். அம்பேத்கர் அவர்களுக்கு பாரத ரத்னா எப்போ கிடச்சிச்சு? 1990ல் தான் கிடச்சிச்சு. 2011ஆம் ஆண்டின் கணக்கெடுப்பின்படி தமிழகத்தில் உள்ள அதிகமான கல்வியறிவு பெற்ற மாவட்டம் கன்னியாகுமரி. கோடிட்ட இடங்கள் நீங்கள் போட்டு பாருங்கள். அவ்வளோதான், இந்த கிளாஸ் முடிஞ்சு. இன்னும் நம்ம அந்த பாலிட்டியில் ஒரு நாலே நாலு பாடங்கள் தான், அதுவும் ஈஸியாக தான் இருக்கும். அந்த பாடங்களை முடிச்சிட்டோம்னா நம்ம 6th standard கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டோம். அடுத்து நம்ம 7th standard அடுத்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். சரிங்களா? 7th ஸ்டாண்டர்ட்லேருந்து பார்ப்போம். இந்த 7th ஸ்டாண்டர்டை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இனி வர கிளாஸஸ் பூராமே இந்த 6th நம்ம படித்தோம் பார்த்தீங்களா, இதுலேருந்து எக்ஸ்ட்ரா டேட்டா இருக்கிற மாதிரி தான் இருக்கும். சில பாடங்கள்லாம், ஒரு சில பாடங்கள் மட்டும்தான் புது பாடங்களாக இருக்கும். இந்த கல்வி திட்டம் வந்து அப்படி தான் கொடுத்துருக்காங்க. 6லேருந்து 10ஆம் கிளாஸ் இருக்கிற வரைக்கும் இந்த ஒவ்வொரு பாடம் தான் இருக்கும், ஒரே மாதிரியான பாடத்திட்டம் தான் இருக்கும். அந்த பாடத்திட்டம் கொஞ்சம் கொஞ்சம் டேட்டாவை இன்க்ரீஸ் ஆகிட்டே போயிட்டு இருக்கும். அடுத்து வந்து பொருளாதாரம்ன்ற ஒரு டாபிக் ஜாயின் ஆகும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தான் இன்க்ரீஸ் ஆகும் உங்களுக்கு டிஃபிகல்ட்டி. அதனால் பிரச்சனையே இல்லை. நீங்கள் இந்த 6ஆம் கிளாஸை கம்ப்ளீட்டாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டீங்கன்னு வைங்களேன், இனி படிக்க போது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். அடுத்த கிளாஸில் சந்திப்போம். நன்றி.